ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் கேண்டோ ஒன் சாப்டர் ஃபைவ், வியாசருக்கு நாரதரின் உபதேசங்கள், பதம் இருபத்தி இரண்டு. இதம் ஹி பும்சஸ்தபசஹ ஸ்ருதஸ்ய வா சவிஷ்டஸ்ய சூக்தஸ்ய ச புத்தி தத்தயோக அவிச்யுதோ அர்த்தக கவிபிர்நிரூபிதோ யத் உத்தமஸ்லோக குண அனுவர்த் வர்ணனம். டிரான்ஸ்லேஷன். தவம், வேத கல்வி, யாகம், மந்திர பாராயணம் மற்றும் தானம் ஆகியவை அறிவு முதிர்ச்சிக்குரிய உயர்ந்த நோக்கத்தை கொண்டவையாகும். இவை மிகச்சிறந்த கவிதைகளால் வர்ணிக்கப்படுபவரான பகவானை பற்றிய தெய்வீகமான வர்ணனைகளில் உச்சநிலையை அடைகின்றன என்று அறிஞர்கள் முடிவு செய்துள்ளனர். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். கலை, விஞ்ஞானம், மருத்துவம், ரசாயனம், பௌதீகம், பொருளாதாரம், அரசியல் முதலிய கல்விகளில் முன்னேறுவதற்காகவே மனித அறிவு விருத்தி செய்யப்பட்டுள்ளது. இத்தகைய அறிவை விருத்தி செய்வதால் மனித சமூகம் வாழ்வின் பூரணத்துவ நிலையை அடைய முடியும். வாழ்வின் இந்த பூரணத்துவ நிலை பரமபுருஷரான விஷ்ணுவை உணர்வதில் உச்ச நிலையை அடைகிறது. ஆகவே கல்வியில் உண்மையாகவே முன்னேறி இருப்பவர்கள் விஷ்ணுவின் தொண்டிற்காக ஆசைப்பட வேண்டும் என்று ஸ்ருதி மந்திரங்கள் உத்தரவிடுகின்றன. துரதிருஷ்டவசமாக பூரணத்துவத்தை அல்லது தன்னுணர்வை பெறுவதென்பது விஷ்ணுவின் கருணையை பொறுத்தது என்பதை விஷ்ணு மாயையின் புற அழகினால் வசீகரிக்கப்பட்டவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. விஷ்ணு மாயா என்பது நிலையற்றதும் துன்பகரமானதுமான புலன்நுகர்வை குறிப்பதாகும். விஷ்ணு மாயையால் கவரப்பட்டவர்கள் அறிவு வளர்ச்சியை புலன்நுகர்வுக்காக உபயோகிக்கின்றனர்.
ஜட பிரபஞ்சத்திலுள்ள அனைத்தும் பகவானின் வேறுபட்ட சக்திகளிலிருந்து தோன்றியவையே ஆகும். அவரது சக்தியிலிருந்துதான் அவை வந்துள்ளன. அவரது சக்தியையே அவை சார்ந்துள்ளன. அழிவுக்கு பின் பகவானுக்குள்ளேயே அவை ஒடுங்கியும் விடுகின்றன. ஆகவே பகவானிலிருந்து வேறுபட்டிருப்பது ஒன்றுமில்லை. ஆனால் அதே சமயத்தில் பகவான் அவற்றிலிருந்து எப்போதும் வேறுபட்டவராகவே இருக்கிறார். சமூக வளர்ச்சியானது பகவானின் தொண்டிற்காக உபயோகிக்கப்படும் பொழுது அனைத்தும் பரிபூரணமாக மாறிவிடுகிறது. பரமபுருஷ பகவானும் அவரது தெய்வீகமான நாமம், புகழ், பெருமை முதலிய அனைத்தும் அவரிடமிருந்து வேறுபட்டவை அல்ல. ஆகவே கலை, விஞ்ஞானம், தத்துவம், மருத்துவம், ரசாயனம், பௌதீகம் போன்ற அனைத்தும் பகவானின் தொண்டிற்காகவே உபயோகிக்கப்பட வேண்டும் என்று எல்லா முனிவர்களும் பகவானின் பக்தர்களும் சிபாரிசு செய்துள்ளனர். கலை, இலக்கியம், கவிதை, ஓவியம் முதலியவற்றை பகவானை புகழ்வதற்காக உபயோகிக்கலாம். ஆசிரியர்கள், கவிஞர்கள் மற்றும் புகழ்பெற்ற நூலாசிரியர்கள் ஆகியோர் பொதுவாக புலன் இன்பத்தை பற்றிய விஷயங்களை எழுதுவதிலேயே ஈடுபட்டு உள்ளனர். ஆனால் பகவானின் தொண்டை நோக்கி அவர்கள் திரும்பினால் அவர்களால் பகவானின் உன்னத லீலைகளை விவரிக்க முடியும். வால்மீகி மிகச் சிறந்ததொரு கவிஞராக இருந்தார். அதை போலவே வியாசதேவரும் மிகச் சிறந்ததொரு எழுத்தாளராக இருந்தார். அந்த இருவரும் பகவானின் திவ்யமான லீலைகளை வர்ணிப்பதிலேயே தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டனர். இதனால் அவர்கள் அழியாத புகழை பெற்றனர். அதை போலவே விஞ்ஞானத்தையும் தத்துவத்தையும் கூட பகவானின் தொண்டிலேயே ஈடுபடுத்த வேண்டும். புலன் நுகர்விற்குரிய கற்பனையான வரட்டு தத்துவங்களை அளிப்பதில் பயனில்லை. தத்துவத்தையும் விஞ்ஞானத்தையும் பகவானின் பெருமையை நிலைநாட்டுவதில் ஈடுபடுத்த வேண்டும். முன்னேற்றமடைந்த மக்கள் விஞ்ஞானத்தின் வாயிலாக பரம சத்தியத்தை அறிய விரும்புகின்றனர். எனவே மிகச்சிறந்த விஞ்ஞானியொருவர் விஞ்ஞானபூர்வமாக பகவானின் இருப்பை நிரூபிக்க முயல வேண்டும். அதை போலவே பரம சத்தியமானது உணர்ந்தறியக்கூடியதும் சர்வ சக்தி படைத்ததுமாகும் என்பதை நிலைநாட்டுவதற்காகவே கற்பனையான தத்துவங்களை உபயோகிக்க வேண்டும். அவ்வாறே அறிவின் மற்றெல்லா கிளைகளையும் கூட எப்பொழுதும் பகவத் தொண்டிலேயே ஈடுபடுத்த வேண்டும்.
ஸ்ரீமத் பகவத்கீதையிலும் இது உறுதி செய்யப்பட்டுள்ளது. பகவத் தொண்டில் ஈடுபடுத்தப்படாத எல்லா அறிவும் அறியாமையில் இருப்பதே ஆகும். பகவானின் பெருமைகளை நிலைநாட்டுவதே அறிவின் சரியான உபயோகமாகும். பகவானின் சேவையில் ஈடுபடுத்தப்படும் அறிவும் ஈடுபடுத்தப்படும் விஞ்ஞான அறிவும் மற்ற செயல்களும் உண்மையில் ஹரிகீர்த்தனம் அல்லது பகவானை புகழ்தல் எனப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஃபர்ஸ்ட் கேண்டோ சாப்டர் ஃபைவ் வியாசருக்கு நாரதரின் உபதேசங்கள் என்ற தலைப்பில் பதம் இருபத்தி இரண்டுடைய பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி போல்.